இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் பத்தொன்பது வசனம் எட்டு. அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு சூழ்நிலை நல்லா இருக்கிற நம்மை கூட சில நேரங்கள்ல சோர்வுக்குள்ளாக ஆக்குகிறது. நம்ம வீட்டில் ஏற்படுகிற திடீரென ஏற்படுகிற பிரச்சனை, பலவீனங்கள், போராட்டங்கள் சில நேரங்கள்ல நம்மளால் அதை தாங்க முடியாதபடி சோர்வுக்குள்ளாக மாறிவிடுகிறோம். நல்லா ஜெபிக்கிறவங்களா கூட இருக்கலாம், நல்லா ஆண்டவரோடு கூட இருக்கலாம். ஆனால் சில சூழ்நிலைகள் நம்மை சோர்வுபடுத்துகிறது. ஏன் ஆண்டவரே, என்ன வாழ்க்கை ஏசப்பா, போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு கூட நம்ம ஜெபித்திருக்கிறோம். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகிற பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்களை கண்டு போதும் ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கை இதோட முடித்து கொள்ளணும், நான் என்னுடைய லைஃப்பை எடுத்துக்கொள்ளுங்க, நான் வாழ்ந்ததே போதும் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல நீங்க கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசிக்குள்ளாகும் ஒரு சோர்வு வந்துச்சு. கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாக இருந்தவர், கர்த்தருக்காக தீவிரமாக செயல்பட்டவர், எந்த ராஜாவையும் கண்டு பயப்படாதபடி கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாய் போய் சொன்னவர், கருத்தாக ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதன். இந்த தேவ மனிதன் ஜெபித்த போது வானத்திலிருந்து அக்கினியே இறங்கி வந்தது. அந்த அளவிற்கு கர்த்தருக்காக பக்தியாயிருந்த இந்த எலியா தீர்க்கதரிசிக்கு திடீரென ஏற்பட்ட ஒரு பிரச்சனை அவரை சோர்வுக்குள்ளாக ஆக்கியது. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்து சோர்ந்து போய் காணப்படுகிறார். பிரியமானவர்களை, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற ஆண்டவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர். எலியா தீர்க்கதரிசி அப்படி அவர் விடலை, தட்டி எழுப்புகிறார், தட்டி எழுப்புகிறார். உன்னுடைய வாழ்க்கையில நீ போதும் அப்படின்னு நினைக்கிற உன் பிரச்சனையை கண்டு, உன் சூழ்நிலையை கண்டு, உனக்கு ஏற்பட்ட இப்படிப்பட்ட நெருக்கத்தை கண்டு போதும் அப்படின்னு சொல்லுகிற, ஆனால் நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரமா இருக்கிறது என்று சொல்லி தட்டி எழுப்பி புசித்து குடித்து போஜனம் பண்ணும்படியா கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். பிரியமானவர்களே, போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் பர்வதம் மட்டும் நடந்து போனாராம் எலியா தீர்க்கதரிசி. பிரியமானவர்களே, வேத வசனமாகிய இந்த போஜனம் நம்மை பலப்படுத்தும். வேத வசனமாகிய இந்த வார்த்தை நம்மை பலப்படுத்துகிற ஒரு ஆயுதமாக இருக்கிறது.
எத்தனையோ நேரங்களை சோர்ந்து போயிரு நம்ம என்ன செய்ய போகிறோம் என்று திகைத்து கொண்டிருக்கிற அந்த நேரங்கள் எல்லாம் இந்த வேத வசனம் தேற்றுகிறது அல்லவா? பிரியமானவர்களை, நீங்களும் சோர்ந்து போயிருக்கிறீங்க, கவலைப்படாதிருங்க. கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் நடத்துவார். எலியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்த எல்லா காரியங்களையும் செய்து முடித்தார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். எந்த பிரச்சனையை கண்டு, எந்த நெருக்கத்தை கண்டு நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களோ அந்த நெருக்கங்கள் மாறும், அந்த பிரச்சனைகள் மாறும், அந்த போராட்டங்கள் மாறும். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சோர்ந்து போயிருந்த எலியா தீர்க்கதரிசி தட்டி எழுப்பி பலப்படுத்தின ஆண்டவர். தேவ பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. என்னுடைய லைஃப்ல சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, என்னுடைய பலவீனம் மாறவில்லை, போதும் கர்த்தாவே என்று சொல்லி தேவ சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஏசப்பா அற்புதத்தை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க, பலனை தருவீராக. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. வியாதியோடு இருக்கிற தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவர். உங்களுடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு குழந்தைக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்க, ஏசப்பா இருக்கிறார், அவர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.